Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் வந்து 4 15. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளியோட ரேட் பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.